தோண்டிக் கொள்கிறாய்? காலனிடம் சென்று கை குலுக்குவதில் அப்படி என்ன ஆனந்தம்? பிடிக்க பிடிக்க சுகம், இழுக்க இழுக்க இன்பம் என்று இழுக்கின்றாயே, இழுத்த பின் துன்பம் என்று மூளை முரசடிப்பது உன் செவிட்டு செவிகளில் விழவில்லை.
ராமநாதபுரம் மாவட்டம் தேவிபட்டினம் கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பள்ளியின் பன்னிரண்டாவது ஆண்டு விளையாட்டு விழா நடந்தது. இதில் தடகளம் உள்பட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு ஐஎன்எஸ் பருந்து விமானதள ஹெலிகாப்டர் பைலட் விவேக், மாவட்ட விளையாட்டு அலுவலர் தினேஷ்குமார் ஆகியோர் பரிசு வழங்கினர். பள்ளி தாளாளர் இன்ஜினியர் ஜீவலதா, செயல் இயக்குனர் இன்ஜினியர் சவுந்தர்யா, பள்ளி முதல்வர் முனைவர் முத்துக்குமார் உள்பட பலர் பங்கேற்றனர்.
With a salute. Arika.
சாக்ஷி, இங்கே பாரு, போட்டோ பாரு சாக்ஷி.
With a salute.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.